அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் வாருங்கள். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் சிறப்பாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் தீரும். தம்பதிக்குள் கருத்து வேற்றுமை இருந்தால் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் சொந்த வீடு மனை வாங்க பாக்கியம் உருவாகும். உங்கள் உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் தாய் தந்தை உடல் நலத்திலும் கவனம் தேவை. நீங்கள் ரங்கநாதர் தாயார் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன் சிறப்பாக உள்ளது. குடும்பத்திலும் குழந்தைகளிடம் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சொந்த தொழில் லாபம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். சுபவீரியம் உண்டாக வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக கல்யாணம், வண்டி வாகனம் வாங்குதல், சொந்த வீடு போன்றவை ஆகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்கள் குரு வழிபாடு, மகான்களை தரிசனம் செய்து பலன் பெறுங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன் சுமாராக தான் உள்ளது. உங்கள் உடல்நலத்தில் கவனம் தேவை. உங்கள் உடல்நலத்தை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் பிடிவாத குணம் கொண்டவராக இருந்தால் மாற்றிக்கொண்டால் நல்லது. தாய் தந்தையரை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் குரு வழிபாடு, சிவ வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.